Welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜென்ரல் தமிழில் சிலபஸ் அனலைசிஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து புதுக்கவிதை பற்றிய தகவல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சில நபர்களுடைய பெயர்கள் வந்து உங்களே வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இவர்களை பற்றிய தகவல்கள்லாம் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஓகே, இதில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிச்சமூர்த்தின்றவர் இருக்கார், சி.சு செல்லப்பா, தருமு சிவராமு, பசுவய்யா, ra Meenashi, c Mani, Sirpi, mu Metha, Erode Tamilanban, அப்புறம் கவிக்கோ அப்துல் ரஹ்மான், அப்புறம் kalapiriya, kalyanji, yanakuthan அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் பற்றிய செய்திகளும் அவர்கள் பற்றிய சிறப்பு தொடர்கள், அப்புறம் இவர்கள் எழுதிய நூல்கள், இதை பற்றி வந்து கேட்குறாங்க. ஓகே, இந்த தலைப்பெல்லாம் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து na பிச்சமூர்த்தி, சரிங்களா? ரெண்டே இடத்துல மட்டும்தான் இவரை பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. நியூ தமிழ் புக், அதாவது நைன்த் நியூ தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ஏழில் ஒளியின் அழைப்பு அப்படின்ற தலைப்பின் கீழே வந்து இவரை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு, அதாவது செவன்த்து ஓல்டு புக்கில் டேர்ம் த்ரீ பேஜ் நம்பர் ரெண்டில் பொங்கல் வழிபாடு அப்படின்ற தலைப்பின் கீழே வந்து இவரை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா சி.சு செல்லப்பா, இவரை பற்றி வந்து ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது. லெவன்த்து நியூ தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் அறுபத்தி ரெண்டில் வாடிவாசல் அப்படின்ற தலைப்பின் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா தருமு சிவராமு, இவரை வந்து பிரமிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, லெவன்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி ஆறில் காவியம் அப்படின்ற தலைப்பின் கீழே இவரை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பசுவய்யா, இவரை வந்து சுந்தர ராம ராமசாமி அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இவரை பற்றி வந்து ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது. அது வந்து லெவன்த்து நியூ தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி எட்டில் காற்றில் கலந்த பேரோசை அப்படின்ற தலைப்பின் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ra meenashi, ஓகேங்களா? இவரை பற்றியும் ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா லெவன்த்து நியூ தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி பத்தொம்போதில் இருக்குது, பிள்ளைக்கூடம் அப்படின்ற தலைப்பின் கீழே. அடுத்து பார்த்தீங்கன்னா c mani, ஓகே, இவரை பார்த்தீங்கன்னா இவரும் ஒரே இடத்துல தான் இருக்கார். டுவெல்த்து நியூ தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் எண்பத்தி எட்டில் இடையீடு அப்படின்ற தலைப்பின் கீழே வந்து இருக்கார். ஓகேங்களா? அடுத்து சிற்பி பாலசுப்பிரமணியன், ரெண்டு இடத்துல இருக்கார். ஓகேங்களா? டுவெல்த்து நியூ தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் ரெண்டில் இளந்தமிழே அப்படின்ற தலைப்பின் கீழேயும், லெவன்த்து வேர்ல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் எண்பத்தி ஒன்றின் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா mu மேத்தா, இவர் வந்து ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கார். அது எயித்து நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் இளைய தோழனுக்கு அப்படின்ற தலைப்பின் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து erode tamilanpan, ஓகேங்களா? இவரை பார்த்தீங்கன்னா இவரும் ஒரே இடத்துல தான் இருக்குது. நைன்த்து நியூ தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் எட்டில் தமிழ் ஓவியம் அப்படின்ற தலைப்பின் கீழே வந்து இவரை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து அப்துல் ரஹ்மான், இவர் வந்து ரெண்டு இடத்துல இருக்கார். ஃபஸ்ட்டு வந்து நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா லெவன்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி ஏழில் தொலைந்து போனவர்கள் அப்படின்ற தலைப்பின் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து டுவெல்த்து ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி ஒன்பதில் வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே, அடுத்து வந்து kalapiriya, இவரை வந்து திசு சோமசுந்தரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை பற்றிய தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இல்லை. அப்போ ஸ்கூல் புக்கில் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறது, வேறு ஏதாவது அவுட் சோர்ஸில் தான் படிச்சாகணும், வேறு வழி இல்லை. சரிங்களா? ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா kalyanji, இவரை வந்து வண்ணதாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ரெண்டு இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நைன்த்து நியூ தமிழ் புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அக்கறை அப்படின்ற தலைப்பின் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பதில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஞானக்கூத்தன். ஓகே, இவரை பற்றிய தகவல்களும் நம்ம ஸ்கூல் புக்கில் இல்லை. ஸோ நம்ம வந்து வெளியிலேருந்து தான் படிச்சாகணும். ஓகேங்களா? அடுத்து இக்கால கவிதைகள் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே பார்த்தீங்கன்னா இவர்கள் பற்றிய அந்த இப்போ முன்னாடி சொன்னால் பார்த்தியா, அவங்க எல்லா நபர்களுமே வந்து சில இடங்களில் வந்து இவர்களை பற்றி வந்து இந்த யூனிட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில், அதாவது நைன்த் ஓல்டு புக்கில் டேம் ஒன்றில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நாற்பத்தி மூணில் வந்து இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா புதுக்கவிதை அப்படின்ற தலைப்பின் கீழே வந்து கொடுத்துருக்கக்கூடிய நபர்களை வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து சிலபஸ் வைஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.